இன்றைக்கு நான் உங்களுக்கு வீடியோவில் இந்த டிசைனை வந்து செய்து காட்ட போகிறேன். இந்த பியர்டின்ல தான் உருக்கி செய்கிறேன் நான். இதை எப்படி என்றதை உருக்கி காட்ட போகிறேன். இந்த வேட்டின் வந்து பொறுக்கி கொண்டிருக்கிறேன். அலுமினியத்தை வந்து பார்க்குறதுக்கு இந்த வேட்டின் பொறுக்க வேற எங்க வந்து கேட்குற தம்பி, ஏன் தம்பி இந்த வேட்டின் பொறுக்கிறீங்க, உங்களுக்கு என்னது கணக்கு கேட்குறேன். நான் என்ன உருக்குறான்னு இல்லை, அது என்ன எப்படி உருவாகுது என்ன என் பில்டிங் மேலே விட்டுட்டீங்களோ எதுவா பொறுக்கிறீங்கன்னு கேட்டேன். நாளைக்கு எந்த டின்னு உருக்க போகிறோம். புதுசாக நசிக்காம போட்டு போட்டாங்களா, அந்த நசுக்கி போட்டு தான் போட போகிறோங்க. சரி, நான் ஏடிஎம் காணான்னு இப்போ கூட பிறக்கிறேன். இந்த தான் கூட பிறக்கும். இதுக்கு முந்தி குறையா பிறக்கிறது. தண்ணி தெளிச்சு தான் இந்த மண்ணை வந்து பதமாக போகிறேன் பாருங்க. தண்ணி தெளிச்சு தான் மண் வந்து அந்த அச்சு படிக்கிறதுக்கு பதமாக வரும். இந்த தண்ணி தெளிக்கிறேன் பாருங்க. இந்த மண்ணை போட்டு கொண்டு நிற்கிறேன். இந்த மண்ணில் தான் அச்சு போட போகிறேன். இந்த அச்சு பதிக்கிறதுக்காக தான் இந்த பொட்டி செய்து வச்சுக்கிறேன். இந்த அச்சை வந்து பதிக்க போகிறேன். இந்த பக்கம் தான் கீழே வச்சு அமர்த்த போகிறேன். இந்த பாருங்க, அடிக்கிற அருவாசி உள்ளுக்கு போகுது பாருங்க. உள்ளுக்கு போகுது அப்படியே டிசைன். இந்த உள்ள ஃபுல்லாக முழுமையாக உள்ளுக்கு பதிச்சிட்டேன். இந்த மூடி போட்டு இந்த ஓட்டி ஒன்று செட் பண்ணணும். இந்த வழியை தான் அலுமினியம் உள்ளே போக போகுது. இந்த ஒரு பைப் ஒன்று வைக்கி செட் பண்ணுறேன் பாருங்க. இந்த மண்ணை போடுறேன். பிறகு அரைவாசி மண் மேலே வந்து நிற்கும். இந்த பாருங்க, இந்த பாருங்க.
பாருங்க, பாருங்க. எடுத்து போட்டேன். இந்த அச்சு மோல்டிங் எல்லாம் செய்து போட்டேன். இதுதான் மோல்டிங்னு சொல்கிறதாக்க மண்ணில் தான் செய்து வச்சுக்கிற மோல்டிங்கு. இந்த பொட்டியை மூட போகிறோம் பாருங்க. இந்த மூடி போட்டு இதில் ஓட்டை இருக்குது. இதுக்காக தான் நீ பெற போகிறோம். மூடிட்டேன். இந்த வீட்டில் தான் உருக்க போகிறேன். எத்தனை இடத்துக்கு போய் தான் பொறிக்கிறேன். கேட்டு தான் ஏன் தம்பி பொறிக்கிற மாதிரி கேட்டு நான் பொறிக்கணும் தான் உருக்கி காட்ட போகிறேன். பொறிக்க தான் இந்த வியட்டினை போட்டு உருக்க போகிறேன். இது வந்து சீனா சட்டியில் செய்து இருக்கு. இது வந்து விழுந்தா உடையும் இந்த சட்டி. இந்த சட்டி சின்ன சட்டியில் அது இதுக்காக தான் சட்டியில் போட்டு உருக்க போகிறேன். மண்ணெண்ணெய் ஊற்றி போட்டு தான் மூட்டுறோம். நட மூடப்படாத அதுக்கான மண்ணெண்ணெயை ஊற்றுறோம். அவ்வளோ விட்டு இந்த வேட்டினதுக்கு போட்டுட்டேன். இனி உருவ தான் மற்ற போட போகிறேன். இந்த உருவ தான் போடணும் மற்ற. இந்த வைக்கிறேன். சட்டி சாதவா சிவந்து வந்துட்டு கீட் கொஞ்சம் பிடிக்க தொடங்கி விடுது. கீட் பிடிச்சா போல் கீழால் உருகி கொண்டு வருது. நல்லா ஹீட் வரும், ஹீட் காணாது. போட போகிறேன் மற்ற வியட்டின போட போகிறேன். பாருங்க, போடுறேன் வியட்டின போடுறேன். போட்டு இதால் அமர்த்தி காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க எப்படி உருவுதான் நெஞ்சு. இந்த அடுத்ததை போடுறேன். என்னோட அமர்த்த போகிறேன் பாருங்க.
ஜூஸ் வாங்கி குடிச்சேன். அந்த டின்னை வந்து நான் இப்போ உருக்க போகிறேன். இது வந்து உருக்க அந்த உள்ளுக்க ஒன்றும் இருக்கக்கூடாது, தண்ணியில் இருக்கக்கூடாது. இதில் ஊற்றுறேன் தண்ணியை. இந்த நைச்சு போட்டு போட்டால் போடலாம். இதை பாருங்க, குடிக்கிற பாருங்க பாருங்க. இதை பாருங்க, அந்த நான் குடிச்ச டின்னே போட போகிறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா எப்படி உரியன்னு பார்த்தீங்க. கடை வழியாக நான் போய் பொறுக்கிறேன். அந்த ஜூஸ் போட்ட டின்னு எல்லாம் பொறுக்கிறேன். கடைக்கார கேட்குற ஏன் தம்பி என்று வெல்டிங் மேலே விட்டுட்டு என்ன வீட்டில் நான் உருக்க போகிறேன்னு சொல்லி இப்படி வந்துட்டு இந்த கடையை வந்து இங்கே ஆல்ரெடி குடிக்கிறேன். இந்த ஒரு சாமி ஒரு வியட்டினை போட்டு காட்டுறேன் பாருங்க. கொஞ்சம் பாருங்க எப்படி உருவான்னு கொஞ்சம் எடுக்கிறேன் பாருங்க. இது வந்து கழிவு இந்த மோல்டிங் இதுக்குள்ள தான் இந்த அருமையத்தை உருக்கின அருமையத்தை ஊற்ற போகிறேன். இந்த டிசைன் மாதிரி மோல்டிங் பண்ணி தான் ஊற்ற போகிறேன். இதில் கழிவை வந்து எடுக்கிறேன். இந்த வியட்டினில் வந்து கழிவு இருக்குது. பெயிண்ட்டு அது அந்த அது உருவாது. இந்த வியட்டின பெயிண்ட் வந்து உருவாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலரை பார்த்தீங்கன்னா தெரியும், கோவாப்பழம் மாதிரி சிவந்து வந்துட்டு இந்த ரத்த கலரில் குருட்டை பயன்படுத்தி தூக்கி இந்த ஓட்டையை ஊற்ற போகிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, தூக்கி போட்டேன். இந்த ஓட்டை வழி தான் இந்த மோடிங்க போகும். இந்த தண்ணியாக இருந்தால் கட்டியாக வந்துட்டு இங்கே பாருங்க, சூப்பராக பாருங்க. இது வந்து தனி வியட்டில் தான் செய்து வச்சுக்கிறேன் பாருங்க. இந்த வழியில் எடுக்க போகிறேன் பாருங்க. ஈத்த ஆறி விடு. இந்த செய்து எடுத்துட்டேன். பார்த்து வியட்டினில் வந்து உருக்கி பார்த்து எடுத்தப்ப இதுக்கெல்லாம் அந்த அலுமினியம் வந்து உள்ளே போனது. அந்த கட்டையை வந்து கிரைண்டரில் அறுக்க போகிறேன். அதுதான் இது இப்படி வடிவ வரும் பாருங்க. இதான் இந்த ஒரிஜினல் டிசைன். சின்ன அலுமினியத்தில் இந்த இது செய்து வச்சுக்கிறேன் டிசைனை. இது வந்து கொஞ்சம் தடிப்பாக பார்த்துக்கிறேன், உடையாதபடி. இந்த விழுந்தா கீழே விழுந்தா உடையாதபடி திரும்ப பார்த்துக்கிறேன். ஒரு இது இந்த பொலிசிங்காக இருக்கும். மற்ற அலுமினியத்தில் நல்ல பொலிசிங் கூட பெயிண்ட் அடித்த மாதிரியே இருக்குது. இது இந்த இந்த சுற்றியெல்லாம் அடிச்சு காட்டுறேன் பாருங்க. இது வளையாது, சும்மா வளையாது. இந்த வளையாது, நான் அடித்தாலும் முடியாது. நான் அடிச்சு காட்டுறேன். இங்கே பாருங்க, வளைய பாருங்க. கேட்டில் ஒட்டுற டிசைன் வந்து உடையுதுன்னு சொல்லி நான் சொல்கிறேன். அதான் நான் வந்து இயற்றில் வடிச்சு வரும், வளையாது. திருப்பி அடிக்கிறேன் பாருங்க, திருப்பி அடிக்கிறேன், அடிக்கிறேன். இது வந்து உடையாது. இந்த டிசைன் சைக்கிளால் நல்லா உடையுதுன்னு சொன்னேன். ஆனால் அந்த உடையாத வடி கொஞ்சம் பலமாக மாற்றுக்கிறேன் டிசைன். இது பொருளை நான் எடுத்து வந்து இதில் பார்க்குறேன். இது வேறு அலுமினியம் இருக்குது, கடையில் வாங்கலாம். அந்த உடைஞ்ச இப்போ மோட்டர் சைக்கிள் பார்ட்ஸ் எது வாங்கலாம். அது விலை கூட நான் அந்த கழிவை தான் பொறுக்கி செய்கிறேன். இந்த கழிவு பொறுக்கினா இந்த வீடு வழியாக தண்ணி அன்னைக்காதெல்லாம் ஒரு அன்னைக்கு தான் பொறுக்கிறேன் நான். ஏன்னா சும்மா பொறுக்கிறேன் நான். காசு வாங்குறேன், சும்மா பொறுக்கி தான் செய்கிறேன். கழிவு பொருள்லாம் பொறுக்கி செய்கிறேன் நான். பொறுக்கி நைட்டி போட்டு இதை கொண்டு நான் அடித்து பொங்கான் போட்டு நான் அடித்து போட்டு போட்டு வைப்பேன்.
இந்த சேனலை நீங்க புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணி எங்களுக்கு சின்ன ஒரு சப்போர்ட் பண்ணுங்க.